அன்பார்ந்த நேயர்களே வாருங்கள். இன்னைக்கு தினமும் மணமும் நிகழ்ச்சியில இந்த பாவக்கால ஸ்டஃப் பண்ணி காமிக்க போறேன். பாவக்காய் பாருங்க, இது இதுதான் பாவக்காய். இந்த பாவக்காவை இதை பாருங்க, இதை இந்த மாதிரி முள்ளு சீவி வச்சுக்கணும். இதோ இந்த முள்ளு சீவி வச்சுருக்கேன். இந்த முள்ளு சீவின பாவக்காயும் இந்த மாதிரி திருத்தி உள்ளுக்குள்ளே இருக்கிறதுல விரையெல்லாம் எடுத்துட்டு வச்சுக்கணும். இதை இதுதான் இங்கே முக்கியம். இந்த பாவக்காயில் இப்போ இதை காமிக்கிறேன் பாருங்க. இதை கட் பண்ணிட்டு இது பண்ணிட்டேன் இல்லையா? இப்போ இதில் இருக்கிற விரையை எடுக்கிறேன் பாருங்க. அது இதுவாகாமல் எடுக்கணும் இந்த விரையை. இதோ எல்லாத்தையும் இப்படி எடுத்துட்டாக்கா நன்னா இது இதுவாயிடும். இதையும் ஓரமாக போட்டு வைக்கிறேன். அப்போ தான் அழகாக இந்த பள்ளமாக இருந்தால் தான் நம்ம பண்ண போகிற இந்த ஸ்டஃப் ஐட்டத்துக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி எடுக்கிறது. இதோ நல்லா க்ளீனாக எடுத்துட்டேன். இது பார்த்தீங்களா? இதோ எப்படி க்ளீனாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் புளி தண்ணியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வைங்க. கொஞ்சமாக புளி கரைச்சி அது ஏன்னா இந்த பாவக்காய் கசப்பு போகும். அதனால் புளி தண்ணியில் ஊற வச்சுட்டு பண்ணணும். இப்போ நான் புளி தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்புறம் காமிக்கிறேன் பாருங்க. இது கொஞ்சோண்டு புளி, இந்த புளியில் ஒரு ஒன்றரை டம்ளர் ஜலம் கொட்டி அதை கொஞ்ச நாழி ஊற வைக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம், அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ இந்த பாவக்காவெல்லாம் எடுத்து இந்த புளி தண்ணி கரைச்சின்னு இருக்கேன். ஊற போட்டு வைக்கிறேன் கொஞ்ச நாழி. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் போதும். அதில் பதினஞ்சு நிமிஷம், அதுக்கு மேலே வேண்டாம். உங்களுக்கு பரவாயில்ல அந்த கசப்பு இருக்கணும்னா அப்படியே ஊற வச்சு எடுத்து வச்சுட்டுலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறினாதான் நல்லா இருக்கும், பாவக்காய் டேஸ்ட் ஆகும். இப்போ கொஞ்சம் எண்ணெய் குத்தி சில சாமான்களை வறுத்துக்கணும் இதுக்கு. இப்போ இந்த வறுத்துக்கிற சாமான் சொல்கிறேன், இதுவே உங்களுக்கு மாடம் இல்லாமல் இருந்ததானா வேர்க்கடலை கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். மாடம் ஆனதுனால அது இல்லாத நான் காமிக்கிறேன். இது வந்து உளுத்தம்பருப்பு கொஞ்சம், அப்புறம் பைத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு பைத்தம்பருப்பு போட்டிருக்கேன். மிளகா எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எள்ளு, இந்த எள்ளும் ரொம்ப முக்கியம் இதுக்கு, எள்ளும் போட்டிருக்கேன். இதோ எல்லாமா நல்லா வறுத்துக்கலாம். இதை வறுத்துட்டு எடுக்க போச்சு இதில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்து வறுத்துக்கணும் நம்ம. இதை வறுத்துட்டேன். இப்போ இதை எடுக்க போச்ச தேங்காயை இதோ தேங்காய் தேங்காயை போட்டுட்டு இதையும் இது பண்ணிட்டு வறுத்துட்டு இதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கணும் மிக்சியில் போட்டு. இதை வந்து தண்ணி கொட்டி அரைக்கக்கூடாது. இந்த இதை புளியில் ஊற ஊறிட்டு இதை வந்து ஒரு five to seven minutes, five மினிட்ஸே போதும். கொஞ்சம் ஆவியில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு இதை வச்சு அது வான குக்கரில் வைக்கணுன்றது இல்லை, ஒரு வானாயில் ஜலம் வச்சு கூட அது மேலே பிளேட்டில் வச்சு மூடிட்டு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இதை எடுத்துக்கலாம். நம்ம வறுத்ததையும் அரைச்சி வச்சுக்கலாம். இந்த புளி தண்ணி வேண்டாம், இதில் வெந்ததும் இதை எடுத்துட்டுலாம். புளி தண்ணியை நம்ம வேறு எதுக்கான யூஸ், குழம்பு பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்டஃப்டு பாவக்காய் பண்ணுறதுனால அந்த தண்ணி வேண்டாம். இந்த பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு இந்த பாவக்காய் வச்சிருக்க. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஆவியில் வச்சு எடுத்துக்கோங்க. பொடி அரைச்சி வச்சுட்டோம். இதிலே உப்பு போட்டு அரைச்சிட்டேன். இதை ஸ்டஃப் பண்ணுறதுக்கு இப்போ பொடி ரெடி. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இதோ எடுத்துட்டேன் பாருங்க. அஞ்சு நிமிஷத்தில் எப்படி ஆவியில் வெந்துடுத்து. இது கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறட்டும். ஆறினாதான் அந்த ஸ்டஃப் அதில் வைக்கும்போது அது உடையாத இருக்கும். அதனால கொஞ்சம் ஆறுனப்புறம் அதை வந்து ஸ்டவ் அந்த பொடியை வந்து அடைக்கலாம். இப்போ இந்த பாவக்காயில இந்த அரைச்ச பொடியை எடுத்து நல்லா இது பண்ணிக்கலாம். நல்லா அழுத்தி இது பண்ணுங்க. அதில் கொஞ்சம் நல்லா பொடி வந்து வெளியில் வராதபடி கொஞ்சம் விரல்ல பிடிச்சிண்டு அழுத்துங்க. அப்போதான் அது உரைச்சி அந்த ஸ்டஃப் வந்து நல்லா இருக்கும். இது பார்த்தீங்களா? இதோ இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கோங்க. மிச்ச பொடி இருக்கட்டும், அது வேணும்னா அப்புறம் தூவிக்கலாம், இல்லாட்டி அப்புறமா உபயோகப்படுத்திக்கலாம் வேற எதுக்கான. எண்ணெய் வச்சிருக்கேன். கொஞ்சம் அந்த வதங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ சிம்மிலேயே வச்சுக்கோங்க. ஓ கடுகு போடுறேன். கடுகு வெடிச்சுட்டு இதை கறிவேப்பிலையும் போட்டுட்டு இதை ஒன்று ஒன்றா இதை போடுறேன்.
நல்லா இதை கலரும் போது மெதுவாக கலருங்கோ. அப்பதான் இது வந்து இந்த மிச்ச பொடியை வச்சு வைங்க, அப்புறமா தூவிக்கலாம். இந்த எண்ணெயோட சேர்த்து இது கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆட்டும். உங்களுக்கே தெரியும் பாவக்காய் வந்து நல்லா ஆயிடுத்தாங்கிறது பார்க்கச்சு தெரியும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் இப்படி வதக்கலாம் நல்லா. பாருங்கோ, இது மெதுவாக திருப்பி கொடுத்து திருப்பி கொடுத்து வதக்கியிருக்கேன். சிம்மிலேயே வச்சு நல்லா ஆயிடுத்து. இப்போ இந்த மாதிரி கிட்டேயே இருந்து நல்லா இது பண்ணாமல் இப்படி பரட்டி பரட்டி இப்படி பண்ணணும். அப்போதான் உங்களுக்கு வந்து நல்லா எல்லா பக்கமும் வேகும். ஆமாம், இப்போ பாவக்காய் வெந்திருக்குன்றது உங்களுக்கு இந்த கலரை பார்க்கச்சே தெரியுது. இது திட்டமான இது. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கலாம். ஆனால் இதுதான் கரெக்டாக நல்லா பக்குவமான இது பாவக்காய். இப்போ வந்து சுவையான பாவக்காய் ஸ்டவ் ரெடி. மாலையத்துக்கும் இதை பண்ணலாம். மாலையத்துக்கு என்ன சாமான் சேர்க்கணுமோ அதை தான் சேர்த்து பண்ணியிருக்கேன். நல்ல டேஸ்டாக இருக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததானா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு ஃபீட்பேக் பண்ணணும். இந்த ஐட்டத்தை வந்து நீங்கள் பண்ணி பார்க்கணும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் கனகா பாட்டி.